கதிர் ராஜு அவங்க புக் பண்ண ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ராஜி கதிர்கிட்ட, நீ முன்ன மாதிரிலாம் இல்லையே, இப்போலாம் ரொம்ப நல்லா பேசுறியே, முன்ன மாதிரி இப்படிலாம் பேச மாட்டியே அப்படின்ட்டு ராஜி கதிர்கிட்ட கேட்குறாங்க. உனக்கு கதிர் இருந்துக்கிட்டு, நீ அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னியே, அதுதான் என்னை இப்படி மாத்துச்சு அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. அப்படி நான் என்ன வார்த்தை சொன்னேன் அப்படின்னு ராஜி கேட்டதும் கதிர் இருந்துட்டு, அன்னைக்கு நீ இங்கே படுத்து தூங்குனா என்ன, நீ இந்த ரூமில் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அந்த மாதிரி என்னை சொன்னல, அப்படி சொன்ன பிறகு எனக்கும் ரோசம் வராதா, அதனால தான் நான் இப்படி மாறிட்டேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. உடனே ராஜி, ஓ நான் சொன்னதுனால தான் நீ இப்படி மாறிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர் வந்துட்டு, அப்படின்னா இல்லை ராஜி, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி கிட்ட நெருக்கமாக பேசி பழகுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இதில் ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு மீனாக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ராஜி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை எப்படிக்கா என் வாயில சொல்லுவேன், கதிர் இங்கே வந்ததுலேருந்து ரொம்ப மாறிட்டாங்கா அப்படிங்கிறாங்க. என்ன ராஜி சொல்கிற, ஒன்றும் புரியலை அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதாவது கதிர் வந்து என்ன அவனோட ஒய்ஃபாக ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அதுதான் அந்த வெக்கத்துக்கெல்லாம் காரணமா அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாக்கா ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனாக்கும் ரொம்ப சந்தோஷம். கதிர் ராஜியும் பிடிக்காம கல்யாணம் பண்ணதுனால மற்றவங்க எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிர் ராஜியும் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.